உருவாக்கு.
புதுச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு,
புதுச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு,
உருவாக்கு, உருவாக்கு,
உருவாக்கு, உருவாக்கு.
தமிழ் வள
ஆணையிடு.
நீதி விசாரணைக்கு ஆணையிடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
புதுச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு,
புதுச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ் மொழியை புறக்கணிக்காதே,
தமிழ் மொழியை புறக்கணிக்காதே.
கல்வியில் கடை தெருவில்.
இயக்கத்தை சேர்ந்த நம்முடைய நிர்வாகிகள் இந்த தொடர் முழக்க போராட்டத்தை என்று அறிவித்து புதுச்சேரி மக்களின் குரலாக இன்று ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு போராட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற ஒரு அருமை நண்பர் தமிழ் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் பாவாணன் அவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கின்ற சுகுமாரன் அவர்களே, போராட்ட நெறியாளர் சகோதரர் தீனா அவர்களே, நோக்க உரையாற்ற இருக்கின்ற நம்முடைய அன்பிற்கினிய என்னுடைய பொதுச் செயலாளர் மங்கைய செல்வம் அவர்களே, முன்னிலையில் இருக்கின்ற ஐயா சிவ வீரமணி அவர்களே, வீரமோகன் அவர்களே, மல்லிகா சங்கரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முழக்கங்களை முழங்கி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அவைத்தலைவர் முன்னாள் அமைச்சர் SPS அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்களே, கோபால் அவர்களே, வடிவேலு அவர்களே, சரவணன் அவர்களே, அருட்செல்வி அவர்களே, மணிமாறன் அவர்களே, காயத்ரி அவர்களே, பரிமளம் அவர்களே, ஆலித் அவர்களே, நடராஜன் அவர்களே, சிவகுமார் அவர்களே, ஆரோக்கியராஜ் அவர்களே, ரெமி தாமரை அவர்களே, MS Murali அவர்களே மற்றும் பல்வேறு அமைப்புகளிலிருந்து கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய வேல்சாமி, ஆர் செல்வன், இனாமுல் ஹாசன், புதுவை தமிழறிஞன், கபிலன், அப்துல்லா, நெடுங்கோ, வின்சென்ட் ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இன்னும் இன்று கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு அமைப்பை சார்ந்த மற்றும் இந்த தமிழ் உரிமை குழுவை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று புதுச்சேரி அரசு போய் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் சுத்தமாக புதுச்சேரியினுடைய மண்ணினுடைய உரிமையையும் பெருமையையும் மறந்து முழு சங்கி அமைச்சரவையாக அந்த அமைச்சரவையை மாற்றி நம்ம மக்களுக்கான உரிமைகளையும் நம்முடைய மண்ணினுடைய உரிமைகளையும் நம் தமிழ் மொழியினுடைய பெருமையையும் ஒழித்து கட்டுகிற நிலையில் தொடர்ந்து தங்களுடைய பயணத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியல் அமைப்பினுடைய 8வது அணையில் குறிப்பிட்டிருக்கின்ற 8வது அட்டவணையில் குறிப்பிட்டிருக்கிறது போன்ற நாட்டில் இருக்கின்ற 22 மொழிகளை முன்னிலைப்படுத்தி தான் நம்முடைய ஒன்றிய அரசு வந்து அந்த மொழிகளுக்கான ஊக்கத்தை அளிக்க வேண்டும். ஆனால் முக்கியமாக சமஸ்கிருதத்துக்கும் ஹிந்திக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பாலூட்டி சீராட்டி என்று வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி 1632 மொழி பேசும் மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் இன்றைக்கி வந்து உரிமையாக பேசக்கூடிய மொழியாக மக்கள்கிட்ட புழக்கத்தில் இருக்கிற மொழியாக ஏறக்குறைய 387 மொழி இருக்குது. இந்த மொழியெல்லாம் வந்து தேசிய மொழியாக இருக்குது. அதுதான் மக்கள் வாழறாங்க. அவங்களுடைய தனித்தன்மை இந்த மண்ணில் இருக்குது, இந்திய மண்ணில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. இவற்றையெல்லாம் புறந்தள்ளி இன்றைக்கி வந்து ஒரு மத்திய அரசு முழுக்க முழுக்க ஒரு மொழி அடையாளமாக, இன அவருடைய மதவாத அடையாளமாக சமஸ்கிருதத்தை மட்டுமே இந்தியை மட்டுமே முன்னிறுத்தி இன்றைக்கி வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே புதுச்சேரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்படியாக சிபிஎஸ்சி பாடத்திட்டம் என்னைக்கு வந்ததோ அதற்கு முன்பு இருந்து இந்த ஆட்சி வந்ததிலிருந்து படிப்படியாக படிப்படியாக மத்திய அரசினுடைய வழியில் வந்து முழுமையாக நம்முடைய கல்வி சிஸ்டத்தையே கெடுத்துன்னு வராங்க. இன்றைக்கி ஆரம்ப கல்வி வந்து ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கும்பொழுது இன்றைக்கி வந்து ஒரு மேஜையை காமித்து மேஜைன்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷில் டேபிள்னு சொல்லி தரலாம். பூனையை பூனைன்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேட்டுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து பூனையை கேட்டுன்னு சொல்லிட்டுனா அது பழக்கமே கேட் ஆகிடும், கிளாஸ் ஆகிடும், எல்லாமே ஆங்கில வழியாகிடும். நம்முடைய மொழி அடிப்படையில் இருக்கக்கூடிய மொழி முழுக்க அழியக்கூடிய நிலைமை இருக்குது. இன்றைக்கி சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 5வது வரைக்கும் வந்து படிக்கலாம், தமிழ் படிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 8வது வரைக்கும் விருப்ப பாடம் தான் படிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் கிடையாது. இப்போ கால ஓட்டத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா முழுமையாக வந்து நம்முடைய மொழி அழிந்து நம்ம அடையாளம் தெரியாத மக்களாகிறதுக்கான வழி இருக்குது. தமிழ்நாட்டில் உறுதியாக நின்று இதுக்கு போராடி அந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தையே மறுத்து இருக்கிறாங்க. அதற்காக வரக்கூடிய பணத்தை மறுத்து இருக்கிறாங்க. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் மிக தவறுதலாக இதை வழிமொழிஞ்சு இன்றைக்கி செஞ்சுன்னு வராங்க. குறிப்பாக இந்த சமக்கிர சிக்ஷான்ற ஒரு திட்டத்தில் ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு வந்து 45 கோடி 50 கோடி ரூபா மத்திய அரசு கொடுக்குது. அந்த பணம் நம்ம மாநிலத்துக்கு பெரிய பணம் தான். அந்த பணத்தை முழுமையாக சரியாக இவங்க செலவு செய்திருக்கிறாங்கன்னா இல்லை, அதில் மிகப்பெரிய தவறுகள் நடக்குது. தவறுகள்னால் என்ன, அது ஊழல் தான் சொல்லணும். அது வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாத இருக்குது. புதுச்சேரியினுடைய அரசினுடைய இதில் அந்த பணம் வந்து சேர்றதில்லை, அது தனியாக ஒரு ட்ரஸ்ட்டாக வருது அது பணம். அதில் வந்து அவங்க என்ன செலவு பண்ணிக்கிறதா சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கிளாஸ் ரூமை டெவலப் பண்ணோம், ஸ்மார்ட் கிளாஸ் ரூமை டெவலப் பண்ணோம், சிபிஎஸ்சி பாடத்தை வந்து சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ஆசிரியர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம், சிபிஎஸ்சி கிளாஸை படிக்கிற அளவுக்கு கிளாஸ் ரூமாக ரெடி பண்ணி அதுக்குள்ளே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது கம்ப்யூட்டர் இது போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு வருஷ வருஷம் கணக்கு காமிச்சிருக்காங்க. அதுக்கு ஆடிட்லாம் அது கிடையாது. அது ஒரு பிசிஎஸ் ஆஃபீஸர் கூட அதுக்கு பொறுப்பு கிடையாது. திருவள்ளூர் ஸ்கூலில் இருக்கிற ஒரு +2 எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், வடநாட்டிலேருந்து ஒரு ஆசிரியர் தான் அதுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அது இந்த சௌகரியத்துக்கெல்லாம் தான் வந்து வந்து பாண்டிச்சேரியில் வந்து நம்ம புதுச்சேரியினுடைய ஆசிரியர் பெருமக்களை நியமிக்காமல் யூபிசி பேட்டர்ன்ற முறையில் வடநாட்டில் இருந்து மொழி தெரியாத ஆசிரியர் கொண்டாந்து புதுச்சேரியில் போட்டிருக்காங்க. அதில் ஒரு ஆசிரியர் தலைமையில் தான் இது நடக்குது. மிகப்பெரிய தவறு நடக்குதுன்னு மிகப்பெரிய அளவு சொல்லின்னு வராங்க. நாங்கள் இதை ஆர்டிஐ போட்டு கேட்டது அது வரைக்கும் பதில் இல்லை. ஏறக்குறைய 220 கோடி ரூபா இந்த ஆண்டு வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். அதில் என்ன செலவு பண்ணியிருக்கீங்க, எந்த பள்ளிக்கூடத்தை கட்டியிருக்கீங்க, எந்த கிளாஸ் ரூமை கட்டியிருக்கீங்க, எவ்வளோ ஆசிரியர்கள் நீங்கள் பயிற்சி கொடுத்துருக்கீங்க, எந்த கிளாஸ் ரூமை ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படிலாம் கேட்டிருக்கோம். அதுக்கான பதிலாம் இல்லை. சரி, இது போல் ஒரு சூழ்நிலை செய்கிறீங்க. இதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த பணம் தேவை. நீங்கள் 10,000 கோடி கொடுத்தா விட தமிழக முதலமைச்சர் அந்த பணம் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் மக்களுக்கான அடிப்படை உரிமை, எங்களுடைய மொழி, எங்களுடைய இனம், இதுக்கு வந்து குண்டாங்க வளையத்தை நான் ஒத்துக்க மாட்டோம். ஒரு காலமும் நாங்கள் இப்போ ரொம்ப போராடி பெற்ற இந்தி ஒழிப்பை திருப்பி கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. தோழர் கூட பேசும்போது சொன்னார், நம்ம ஆசிரியர் ஐயா கூட இளவா கூட பேசும்போது சொல்லிட்டு போனாங்க, ஒரு மொழி கொள்கை தான் சொல்லிட்டு. இந்தியாவில் பல மாநிலத்தில் ஒரு மொழி கொள்கை தான் இருக்குது. ஹிந்தி பேசக்கூடிய அத்தனை மாநிலத்திலும் ஒரு மொழி கொள்கை தான். நம்ம வந்து தலைவர் அண்ணா அவர்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை இருக்கட்டும், உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்கோசம் இருமொழி கொள்கையை ஆங்கிலத்தை வந்து சட்டமாக்கினார். 1968 ஜனவரியில் வந்து ஒரு சட்டம் கொண்டாந்து அதில் வந்து இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார். அது இன்னைக்கு வரைக்கும் வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. மும்மொழி கொள்கையை நம்ம ஒத்துக்கவே இல்லை, ஒரு காலமும் ஒத்துக்கலை, இனிமேல் ஒத்துக்க மாட்டோம். புதுச்சேரியில் அந்த நிலையை எடுக்கணும். ஆனால் புதுச்சேரியில் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. மக்களுடைய விழிப்புணர்வு இல்லாட்டாலும் இந்த மக்களை வந்து எப்படி வேணால் ஆட்டி வைக்கலாம்னு நினைக்கிறதாலும் மத்திய அரசினுடைய கேடயமாக இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறாங்க. அமைச்சரவை பொறுத்த வரைக்கும் புழு பூச்சா இருக்காங்க. சுயகௌரவம் இல்லாத, தன்மானம் இல்லாத, எப்படியும் விளாடான்ற அமைச்சரவை இருக்குது. எதை பற்றி கவலைப்படாமல் இங்கே ஒரு ஆட்சி நடத்தின்னு இருக்காங்க. இந்த மக்களுக்கான உரிமைகள், நம்ம மொழிக்கான உரிமை, நம்ம இனத்துக்கான உரிமை பெறக்கூடிய நிலையை நாம் இருக்கிறோம். தொடர்ந்து போராட வேண்டும். போராடி இதை நம்ம பெறணும். இன்றைக்கி வந்து ஆய்வுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மொழியும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்தாருன்னா ஒரே தமிழ்லேயே முழங்குவார், தமிழ்லேயே பேச நினைப்பார், தவிப்பார் தமிழ் பேசுறதுக்கு. நம்ம மக்கள் கூட நினச்சிவாங்க அவ்வளோதான் என்ன ஒரு காது இதுன்னு. ஆனால் முழுக்க முழுக்க அவருடைய நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டர் போய் அயோக்கியத்தனம்னு சொல்லக்கூடாது, அவர் எழுதி கொடுத்தவங்கன்னா அயோக்கியத்தனம் சொல்லணும். அதாவது முழுக்க முழுக்க மிக வந்து மோசமாக சகிடி வேலை பார்த்து அவங்க எப்படி நம்ம நினைக்கிறாங்கன்னா, நம்ம மொழியை பொறுத்த வரைக்கும் செம்மொழி அந்தஸ்து கொண்டு வந்துட்டோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்க மொழிகளில் செம்மொழி அந்தஸ்து கொடுத்துருக்கோம். இந்தியாவில் இருக்க முக்கிய மொழிகளில் இன்றைக்கி சமஸ்கிருதம் சொல்லக்கூடிய மொழியும் அடுத்து நாமளும் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த மொழிக்கு நீங்கள் வந்து 1687 கோடி ரூபா சமஸ்கிருத வளர்ச்சிக்கு கொடுத்துருக்கிறீங்க. வெறியும் வந்து 75 கோடி ரூபா தமிழுக்கு கொடுத்துருக்கிறீங்க. அதே மாதிரி மொழி வளர்ச்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 510 கோடி ரூபா சமஸ்கிருத வளர்ச்சிக்கு அந்த பல்கலைக்கழகம் கொடுத்துருக்கீங்க. தமிழுக்கு வெறும் 10 கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க. இப்படிப்பட்ட மிக மோசமான நிலையை வந்து மத்திய அரசு எடுத்து இங்கே இந்தியா முழுக்க நிறைவேற்றின்னு வராங்க. எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. எவ்வளோ பத்திரிகை எது எழுதினாலும் சரி, எவ்வளோ கூட்டங்கள் நடத்தினாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாமல் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவு இருந்தால் நம்ம வந்து இந்தியாவில் தொடர்ந்து இருக்கலாம், அதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுறது வரைக்கும் நினச்சி செஞ்சுன்னு வராங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து சரியான நேரத்தில் நம்முடைய தோழர் மங்கை செல்வன், நம்முடைய பாவாணன் போன்றவர்கள், நம்முடைய தமிழ் வளர்ச்சி இயக்கத்தை சேர்ந்த தோழர்கள் எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்து இதை எடுத்துருங்க. இது வந்து புதுச்சேரியினுடைய குரல், நம்முடைய மண்ணுடைய குரல். நம்ம பக்கத்தில் இருக்கிற மாநிலத்தில் ஒரு அரசாங்கம் துணிவாக நின்று தடுத்துருக்கிறாங்க. புதுச்சேரியில் நம்ம தடுத்துருக்கணும், தடுக்கலை. இனியும் வந்து நம்முடைய காலத்தை வீணாக்காமல் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய என்ன மொழியையும் நம்ம கலாச்சாரத்தையும் நம்முடைய எண்ணத்தையும் அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வந்து தொடர்ந்து வந்து நம்முடைய மொழி வந்து +2 வரைக்கும் நம்மளுக்கு வந்து தமிழ் தான் இருக்கணும் அப்படின்றத கட்டாயமாக்கணும். அதுக்கான போராட்டத்தை நம்ம முன்னெடுக்கணும். தொடர்ந்து இதுக்கான எடுக்கக்கூடிய போராட்டம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை உட்படுத்திக் கொள்ளும் என்று சொல்லி இந்த நல்ல நிலையில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
சகோதரர் மங்கையர் செல்வன் அவர்களே, சகோதரர் சிவா சம்பத் உட்பட்ட சகோதரர்களே, அறிஞர் பெருமக்களே, தனிப்பட்ட முறையில் யார் பேரையும் சொல்ல வேண்டும் என்று வருத்தப்பட வேண்டாம், மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் காலம் கடந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் பாடத்தை கட்டாயமாக்கு தமிழ் உரிமை இயக்கத்தை நடத்தும் தொடர் மறியல் போராட்டம் என்று இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உள்ளபடியே வரவேற்க ஒன்றுதான். ஆனால் ஒரே ஒரு திருத்தம் வரைக்கும் இருந்தால் நல்லா இருக்கும். இந்த புதுச்சேரி அரசுன்னு சொல்லியிருக்கீங்க, இன்னும் 240 நாளும் தான் இருக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் கம்மியாக இருக்கு. அதை விட எங்ககிட்ட அந்த பெட்டிஷனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் நிறைவேற்றிட்டு போயிடுவோம். ஏற்கனவே நிறைவேற்றியிருக்கோம். ஏற்கனவே தமிழ்லேயே கல்லூரியே பாடத்திட்டமாக வச்சே நடத்தியிருக்கிறோம் திருவண்ணாமலையில், ரைட்டுங்களா? தமிழ் மாமணி விருது கொடுத்து ரூபா கொடுத்து தங்கத்தில் இதுவும் கொடுத்தோம், டாலரும் கொடுத்தோம். அறிமுக தென்னகன் வாங்கியிருப்பார். எப்பவுமே கர்நாடக இசையில் தான் விழாக்கள் நடக்கும். அந்த இடத்துல கர்நாடக இசைக்கு ஈக்குவலா தமிழ் இசை நடத்தணும், இங்க கம்மன் கல்யாணத்துக்கு நடத்தணும், ரைட்டுங்களா? அதே மாதிரி பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும் மற்ற எதா இருக்கட்டும் தமிழ் மொழிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தோம். பில்க்கு நாங்க நடத்தின மாதிரி இன்னை வரைக்கும் யாரும் நடத்தல, நாளைக்கு நடத்த மாட்டாங்க. நான் சொல்றேன், வானத்தை வசப்படுத்திய கவிஞரை அழைச்சின்னு வந்து, பிரபஞ்சன் அவர்களை அழைச்சின்னு வந்து அவர் ரிசர்ச் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம்.
கவிஞர் தமிழ் ஒளி அவருக்கு விழா எடுத்து கொடுத்தோம். இங்கே சிங்காரவேலர் அவர்களுக்கு முதல் முதல் இந்தியாவிலே பள்ளிக்கூடத்தில் பேர் வச்சது நாங்க தான். அவர்கள் மிகுந்த மரியாதைக்குரியவர்கள், போற்றுதலுக்குரியவர்கள். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தவர்கள் நாங்கள் என்பதில் எங்களுக்கு ஒரு பெருமை கிடைத்தது. இதெல்லாம் எலெக்ஷனுக்காக கிடையாது. அப்பெல்லாம் எனக்கு வந்து அந்த பகுதியெல்லாம் கிடையாது, போனதும் கிடையாது. மனதிலிருந்து செய்தோம். தமிழை நேசிக்கிறோம். கலைஞரை விடவா தமிழை நேசிக்கக்கூடியவர்கள் இருந்து விடுவார்கள். அவர் வழி வந்தவர்கள் நாங்கள். அதனால எல்லாத்தையுமே செஞ்சோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்த்து தமிழ் சும்மா பேசுறதோடெல்லாம் செய்யல. அவர்களை அழைத்து என்ன செய்ய வேண்டுமோ கேட்டு எங்க அறிவுக்கு வகையிலும் அதையும் செஞ்சு கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு, தயவுசெய்து மனதில் கை வைத்து சொல்லுங்கள், நாளை ரங்கசாமி சார் அவர்களே எல்லாம் கூட்டு மங்கையர் செல்வன், பாவாணன், நீங்க எல்லாம் கேட்டீங்க, கொடுத்துட்றேன், 1வது வகுப்புல இருந்து 12வது வகுப்பு வரையும் கொடுத்துட்றேன்னு சொல்லி சொல்றாரு. கவர்னரையே வச்சு சொன்னா கூட மனசுல கை வச்சு சொல்லுங்க, சத்தியமா நடக்குமா? நடக்கவே நடக்காது, ஒண்ணுமே நடக்காது. சட்டசபையில் ஒரு திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்றால் அது நிறைவேறணும் ஒரு ஜீவோ வேணும். அந்த ஜீவோன்றது திமுக ஆட்சியில் எப்படி பண்ணுவோம்னா, அங்க சட்டசபையில் அறிவிக்கின்ற பொழுது அதற்கு உடையவர்களை எல்லாம் அழைத்து பேசி, ஒரு பைனான்ஸ் செக்ரட்டரியா இருக்கட்டும், சீஃப் செக்ரட்டரியா இருக்கட்டும், துறையின் இயக்குநராக இருக்கட்டும், கவர்னராக இருக்கட்டும், இவங்க எல்லாம் பேசிட்டு ஒப்புதலை வாங்கி கொண்டு அறிவிப்போம். அறிவிச்ச அன்னைக்கு சாயங்காலமே ஜீவோ வரும், அது நிறைவேற்றப்படும். இன்னும் வெளிப்படையாக ஒன்று சொல்கிறேன், ஒரு விளையாட்டு வீரர்களை, அது எங்களை மாதிரி யாரும் செய்திருக்க முடியாது, அவர்களை போற்றியது போல 4x400 relay Indumathi என்ற ஒரு பொண்ணு அடிக்கிறாங்க, தங்கம் அடிக்கின்றார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது நான் அறிவிக்கின்றேன். நல்ல பரவாயில்ல, நீங்க எல்லாம் சாரி எல்லாம் கேட்கக்கூடாது சார், நாங்கெல்லாம் உங்க வயசுல கம்மி.
நீங்க பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. நான்
ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி விடைபெறலாம் என்று கருதுகின்றேன். எப்படி நாங்கள் நிறைவேற்றோம்னு சொல்றது. 4x400 relay Indumathi என்ற ஒரு பெண் தங்கம் பெறாங்க ஆசிய அளவுல இது பண்ணி. அன்றைக்கு நாங்கள் அமைச்சராக இருக்கின்றோம். விளையாட்டுத்துறையும் எல்லா துறையும் போல விளையாட்டுத்துறையும் நாங்கள் ஊக்கப்படுத்தினோம். அப்பொழுது நான் அறிவிக்கின்றேன், அந்த பிள்ளைக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்குகின்றோம், அந்த பிள்ளைக்கு அரசு வேலை தருகின்றோம் என்றெல்லாம் சொன்னோம். ஆனா அந்த பிள்ளைக்கும் நம்பிக்கை இல்லை, அந்த பிள்ளையோட அப்பாவுக்கும் நம்பிக்கை இல்லை. அவங்க பல இடத்துல விசாரிச்சிருக்காங்க, ஒரு புதுசா வந்திருக்கார் மினிஸ்டரு, அப்படிதான் ஏதாவது ஒரு ஆர்வத்தில் சொல்லுவாரு, அதுக்கு ஜிஓவே இல்லைன்னாங்க. ஆனால் கலைஞரின் வழி வந்தவர்கள் நாங்கள். அந்த பிள்ளைக்கு ஜீவோவை போட்டு 1 லட்சம் ரூபாய் கம்பன் கலையரங்கில் விழாவை நடத்தி கொடுத்து அந்த பிள்ளைக்கு அரசாங்க வேலையும் கொடுத்து அந்த பிள்ளையை போல தகுதியானவர்கள் அத்தனை பேருக்கு அரசாங்க வேலையும் கொடுத்தோம், நிதி உதவியும் கொடுத்தோம். எதுக்கு சொல்றேன்னா, வாயில வந்ததுன்னு அறிவிச்சுட்டு போறது பெருசு இல்லை. இவர் அறிவிக்கிறப்பே அது நடக்கும்னு மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்துவது தான் ஒரு பெரிய விஷயம். அதைத்தான் இந்தியா கூட்டணியாக நாங்கள் செய்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் சாதித்து காட்டியிருக்கின்றோம். எனவே இது போன்ற போராட்டங்கள், இது போன்ற கோரிக்கைகள்லாம் எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.